ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. இந்த அட்சய திருதி அன்று நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் பண்ணலாமா? அதான் நிறைய பேர் கேட்டே இருக்க கேள்வி. பொதுவாக அட்சய திருதியை அப்படிங்கிறது தேய்பிரையில் வரக்கூடிய திருதியை திதி, ஒவ்வொரு சித்திரை மாதமும் வரக்கூடியது. இந்த சித்திரை மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய திருதியை சந்திரனும் சூரியனும் பலமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பித்ருக்களால் வரக்கூடிய பாவங்களும் மாத்ரு தந்தையினாலும் தாயாலும் வரக்கூடிய பாவங்களை நீக்கக்கூடிய நாள் தான் இந்த அட்சய திருதியை. ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபாண்டவர்கள் அக்ஷய பாத்திரத்தை பெற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் இந்த அட்சய திருதி அன்று நடந்திருப்பதனால இதை சுப நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் எதை ஆரம்பித்தாலும் அட்சய திருதி அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த முறை வரக்கூடிய அட்சய திருதியை நம்ம பார்த்தோம்னா 15, அதாவது இந்த வரக்கூடிய அட்சய திருதி 10/5/2024 சித்திரை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த அட்சய திருதியை வருது. இந்த அட்சய திருதி அன்று மதியம் 1:02 வரை யோகம் நல்லா இல்லை, அதான் நல்ல யோகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் சித்த யோகம் வர்றது. அப்போது காலையில் நம்ம நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் பண்ண முடியாது. மதியத்துக்கு மேலே தான் பண்ண முடியும். இருந்தாலும் சில விஷயங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். காலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் நம்ம சில சுப காரியங்கள், நல்ல காரியங்கள் பண்ணலாம். 9 to 10:30 ஒரு சில நல்ல காரியங்கள் பண்ணலாம். 10:30 to 12 Rahu காலமாக இருக்கிறது. அடுத்து 12 to 1 நல்ல இது ஹோரை இருந்தாலும் கூட நமக்கு 1 மணி வரைக்கும் யோகா நல்லா இல்லை. அதனால் 1 மணிக்கு மேலே தான் நம்ம நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் செய்ய வேண்டும். இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த அட்சய திருதியை 10/5/2024 சித்திரை 27 வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மாதாந்த வெள்ளி அன்றைக்கு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நல்ல நாள் தான் இது. ஆனால் யோகம் அன்றைக்கி நல்லா இல்லை. அதனால் பெரும்பாலும் சுப காரியங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். இல்லை எனக்கு அட்சய திருதி அன்னைக்கு நல்லது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கை இருந்தால், மனதில் எந்த குழப்பம் இல்லைன்னா தாராளமாக பண்ணுங்கள். காலம்பரை பண்ணலாம் அதிகாலையில், அல்லது மதியத்துக்கு மேலே பண்ணலாம். மதியம் 1:02 வரை யோகா நல்லா இல்லை, அதுக்கு மேற்கொண்டு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள் நம்ம விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயனடையணும், நம்ம நண்பர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய வாடிக்கையாளர் பயன்பெறணும் தான் தெய்வீக பொருட்கள். கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலை, ஸ்படிக மாலை, அப்புறம் தெய்வீக பொருட்கள் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, லட்சுமி சோழி, ராஜசோழி, இப்படி தெய்வீக பொருட்கள் நம்ம நிறையா விற்பனை செஞ்சுட்ருக்கோம். அது உங்களுக்கு குறைந்த விலையில் எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உரு ஏற்றி சக்தி ஏற்றி பூஜைகள் செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்படி உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் தேவை இருக்குது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.